ஏன் நாடு நல்லா இல்லையா?
நாடு நல்லா உங்களுக்கு தெரியலையா அது? அப்ப நீங்க ஏதோ வித்தியாசமா இருக்கீங்க.
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
இது காமராஜர் ஆட்சி இல்லையா?
எது?
இது stalin அவர்களுடைய ஆட்சி.
ஊருக்குள்ள சொல்றதா நான் சொல்றேன். ஊருக்குள்ள சொல்ற நீ எதுக்குடா சொல்ற? அப்ப அவங்க நிறுத்த சொல்ல நான் நிறுத்துறேன். அவன்கிட்ட போய் நான் எதுக்குடா நிறுத்த சொல்லணும்? அப்ப தெரியாம சொல்லிட்டேன்.
காங்கிரசின் மூத்த தலைவர் ஐயா மறைந்த EVK Elangovan சொல்லிட்டு போயிருக்காரு, stalin வந்து காமராஜர் ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு
அப்படி சொன்னாரு. அவர் ஏதோ மென்டல் அர்த்தம்.
stalin ஐ பொறுத்தவரை அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். காமராஜர் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் stalin உடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பெருந்தலைவர் மக்கள் தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள், அவர் வந்து ஏசி பயன்படுத்தியது வந்து ஒரு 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 பேசு பொருளாக இருக்கிறது. அதை செய்து கொடுத்ததே முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் என்கிட்ட சொன்னாரு.
யாருகிட்ட காமராஜருக்காக ஏசி வச்சு கொடுக்க சொல்லி சொன்னாரு?
கலைஞர் கார்ல போகும்போது திருச்சி சிவா அவர்கள்
என்கிட்ட கூட சொன்னாரு, அவன் சொல்றதெல்லாம் நம்பாத, உங்க ஊருக்கு ஃப்ராடு பைய அப்படின்னு என்கிட்ட கூட கலைஞர் சொன்னார்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா.
காமராஜருக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்க 200-300 இடத்துல ஏசி போட்டாங்கன்னு சொன்னா உங்க தேவைக்காக வச்சுட்டு அதை காமராஜர் மேல ஏன் போடுறீங்க?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இவங்களுக்கு எல்லா ஊர்லயும் ஏசி வேணுங்கிறதுக்காக போட்டுட்டு அதை இப்ப போய் காமராஜருக்காக போட்ட வெக்கம் இல்ல, கூச்சம் இல்ல.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
முதலமைச்சருடைய நேற்றைய அந்த பதிவு அறிக்கை அதுவே போதுமானதா நீங்க பார்க்க முடியாது?
நிச்சயமா இல்ல.
சிவாவும் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எழுதியிருக்காரு, நான் பெருமரியாதை வச்சிருக்கேன் பெருந்தலைவர் மீது.
எனக்கு தெரியும் சார் இதெல்லாம், அப்புறம் என்ன பேச வைக்கிறீங்களே.
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
இல்ல சார்,
ஓ மரியாதைன்னு சசிகலா புஷ்பாட்ட தான் போய் கேட்கணும் மரியாதை.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
பேசுறதுக்கு ஒரு யோக்கியதை வேணாம். காமராஜர் என்ற ஒரு மகத்தான மனுஷனை, மனித உரிமை நடமான ஒரு தெய்வத்தை போய் இந்த நாராந்திர பையெல்லாம் பேசுறான், அதுக்கு ஒரு நியாயமா?
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
உள்நோக்கம் இருக்கு, திட்டமிட்டு அவர் ஏதாவது பேசியிருக்காருதா பாக்குறீங்க?
இது உள்நோக்கம் வேற என்ன சொல்லுங்க? காமராஜரை போய் இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு 9.5 ஆண்டு காலங்கள் அடிபட்டு உதப்பட்டு ஜெயில வாடின காமராஜர், கருணாநிதி என்ன எரவாடா ஜெயில, பெஜவாடா ஜெயில, அலிபுரம் ஜெயில சுதந்திர போராட்டத்தில் அடிபட்டவரா?
காமராஜர் 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தார்ல, அந்த சிறையில் இருந்த காலகட்டத்தில் இவருடைய தலைவர் ஏசி போட்டு கொடுத்த தலைவர் கலைஞரும், அந்த ஏசி போட்டு கொடுப்பதற்கு முன்னாடி ஆட்சி அண்ணாவும் என்ன பண்ணிட்டு இருந்தா தெரியுமில? வேலைக்காரி, வான்கோழி, அப்புறம் வந்து அப்பா மகளை வந்து காதலிப்பது போல, மகளுக்கு அப்பா மேல காதலிப்பது போல காம கதைகளை இரவு 12 மணிக்கு அத்த ஜாமத்துல படிக்கக்கூடிய செக்ஸ் புத்தகங்களை எழுதிட்டு இருந்த இந்த தலைவர்கள் எங்கே?
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி.
சேட்டண்ட சேட்டைகள் டைரக்ஷன் குஞ்சச்சன் 11 மணிக்காட்சி.
எமர்ஜென்சில அவர் கைதாகிவிடக் கூடாது என்பதை காப்பாற்றியவர் கலைஞர்.
அவர் எப்பங்க ஆந்திராவுக்கு போறேன்னு சொன்னாரு?
தமிழ்நாட்டிலே திருப்பதி போறேன்னு சொன்னாரு.
ஏங்க உளறான் அளவு. நீ முதல்ல அவரை பார்த்திருக்கியா?
யாரு? திருச்சி சிவாவை கேக்குறீங்களா சார்?
அந்த சிவசுப்பிரமணியத்தை தான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா, போய் தொலைங்களேன்டா.
கலைஞர் சொன்னதாக சொல்றாரு.
அதை தாங்க நான் சொல்றேன். அதே கலைஞர் தான் என்கிட்ட சொன்னாரு, அந்த பையன் ஃப்ராடுக்கார பையன், அவன் பொய்யா சொல்லுவான் நம்பாதேன்னு சொன்னான்.
காமராஜர் எங்கிட்ட பேசினாரு, நான் போய் அவரை பார்த்தேன்னெல்லாம் திருச்சி சிவா சொல்லல.
நானும் அதை தான் சார் சொல்றேன். கருணாநிதி சொன்னாருன்னு தான் சொன்னேன்.
கலைஞர்
என்கிட்ட கருணாநிதி சொன்னாரு, அந்த பையன் ஃப்ராடுக்கார பையன் பொய்யா பேசுவான் நம்பாதேன்னு.
ஏன் 4-5
எதுக்கு அடிக்கிறியா?
இல்லைங்க, கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் காமராஜருக்கு செய்ததுதான் என்ன?
என்ன கேட்ட?
கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் காமராஜருக்கு செய்ததுதான் என்ன?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
நீங்க சொல்லுங்களேன்.
அதை தான் என்னன்னு சொல்லுங்க.
நீங்க நீங்க சொல்லுங்க.
எது ஒரே ஒரு ஒரே
செஞ்சிருக்கிறதா சொல்றாங்களே, நாட்டையே அவர்கிட்ட நீங்க தான் பாத்துக்கணும், இந்த நாட்டை, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு.
ஏங்க நீங்க கேள்வி கேட்டு பதில் எதிர்பார்க்கறீங்களா? பதிலே சொல்லாம பேசணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் கேள்விதான் கேட்கிறேன். ஆமா,
கேட்டீங்களா? நிறுத்துங்க
திமுக காமராஜரையும் பாதுகாத்ததுன்ற தொனியில அவங்க சொல்றாங்கல்ல இன்னைக்கு வரலாற.
சார். இது ஒரு கிறுக்குத்தனமான கேள்வி சார்.
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
தமிழ்நாட்டுல இருந்தாதான் அவர் பாதுகாப்பா இருக்க முடியும், ஆந்திராவுக்கு போக கூடாது.
அத தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற போது கைது பண்ணணும்னு இந்திரா காந்தி நினைத்திருந்தால் அதை கருணாநிதி தடுத்திருக்க முடியுமா?
முடியும் தான் சொல்றாரு. என் மாநிலத்தில இருந்தா நான் தடுத்திருக்க முடியும்னு சொன்னதாக சொல்றாருல்ல.
ஐயோ, அதை தாங்க நல்ல நிலைமையில தான் இருக்கீங்க.
நான் நல்ல
ஏண்டா டேய், நீ என்ன கிறுக்குனா இல்ல கிறுக்கு பிறந்த கிறுக்கு பிள்ளை?
அவர் மறைந்த போது அவர் மகன் போல இருந்து கலைஞர் தான் எல்லாமே எடுத்து பண்ணாரு அப்படின்றாரு. பக்கத்துல இருந்து
பச்சையா சொன்னா நீங்க ராத்திரி அவ்வளவுதான், நீங்களே அவமானப்படுவீங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
முதலமைச்சராக இருக்கிற போது ஒருவன் இறந்தால் அவனுக்கு இங்க அடக்கம் பண்றதுன்னு இருக்கும்.
மெரினாவுல இடம்.
இவர் முன்னாள் முதலமைச்சர், அதனால முடியாதுன்ட்டார்.
சோ காமராஜருக்கு மெரினாவில் இடம் கொடுக்க மறுத்தது திமுக, கலைஞர் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, சொல்ல வரல சார், அதுதான் சார் நடப்பு.
அது ஏன்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இல்ல, திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் உடைய கருத்தா இது?
இதை நீங்க பேசுறது என்னன்னு கேட்டா கூட்டணியில் இருப்பதால நீங்க என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா மீடியாக்காரங்க என்ன பண்ண அதை தாங்க நான் அதை பேச விட மாட்டீங்க பாத்தீங்களா?
இதெல்லாம் ஆதரிக்கிறீங்களே நீங்க, கூடயே நின்னு நீங்க தாங்கி பிடிக்கிறீங்களே.
உங்களை நீங்க மாட்டிக்கிட்டோடனே பேச விட மாட்டீங்க.
நாம்
ஏய் 200 ரூபாடா சம்பாதிக்கிறேன்டா.
கலைஞர் காமராஜரை பற்றி சொன்னது
கலைஞர்னு அவர் வாழ்த்துறீங்களா திட்டுறீங்களா?
ஏன் கலைஞர்னு ஏன் சொல்லக்கூடாது?
நீ எல்லாம் ஜால்ரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு போயிட்டேன். என்கிட்ட வந்துக்கிட்டேன்.
ஏன் சொல்லக்கூடாது?
இப்ப நான் ஏன் கருணாநிதினு சொல்றேன்னா அவரை மதிக்கிறதுக்காக சொல்றேன்.
நான் கலைஞர்னு சொல்றதுல ஏன் இப்போ உங்களுக்கு ஏன் சொல்லக்கூடாதா என்ன?
இல்ல அதை தாங்க சொல்றேன். கருணாநிதினு சொன்னா அது மரியாதை, கலைஞர்னு சொன்னா விளக்கம் சொல்லட்டுமா?
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா?
தெரியாது.
இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
Sir, கலைஞர்னு சொல்றதே அவமானமா என்ன?
அதைத்தாங்க நான் சொல்ல வர்றேன், கேட்டாதான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
பேசாம இரு, ஏன் ஓவரா சத்தம் போடுற? காலைல மாத்திரை சாப்பிட்டியா? அமாவாசை நெருங்கினாலே உன்னை அடக்க முடியாது.
நம்பியார் மந்திரியா நடிப்பார். அவருடைய பையன் தான் நடராஜன். அவன் கொலை செய்வான், கொள்ளையடிப்பான், பெண்கள் கற்பழிப்பான், எல்லாம் நடப்பான். ஒரு நாள் மகனே கொலை செய்யாத, கொள்ளையடிக்காத, பெண்களை கற்பழிப்பது பாவம் பார். உடனே தந்தையே, கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், பாம்பு தேரை விழுங்காமல் இருந்தால், வேங்கை மானை விரட்டாமல் இருந்தால், நானும் கொலை செய்யாமல் கொள்ளையடிக்காமல் பெண்களை கற்பழிக்காமல் இருப்பேன் அப்பா. அடுத்துதான் ரொம்ப முக்கியம்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலையப்பா, நான் கலைஞன். இது எழுதுனதே அவர் தானுங்க. அவரை நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் இப்ப நீங்களே சொல்லுங்க. கலைஞர்னா அதுக்கு விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இப்போ திமுக அலைன்ஸ்ல தான் காங்கிரஸ் தொடர்ச்சியா இருக்க போகுது, 26லயும் இருக்க போறதா தான் சொல்றீங்க. சார் நான் வந்துடுறேன் சார். அடுத்து
நீங்க வரவே வேணாம், அங்கேயே உட்காருங்க. இங்க எதுக்கு வர்றீங்க?
சார், மக்கள் என்ன கேட்பாங்க, ஏடிஎம்கேவுக்கு இருக்கிற ஒரு உணர்வு கூட இவங்களுக்கு இல்லாம போயிருச்சேன்னு கேட்பாங்களே சார். அதனாலதான் இந்த கேள்வி.
ஓ, என் மக்கள் உங்ககிட்ட மட்டும் தான் பேப்பாங்க, எங்ககிட்ட பேச மாட்டாங்க.
ஐயா, மக்கள் கேட்கிற கேள்வியை வைக்கிறது தான் என் வேலை.
அது இல்ல,
ஏடிஎம்கேவுக்கு
உங்களுடைய கேள்வியை கேட்கிற துணிவில்லாமல் அதை மக்கள் மீது பொதுமைப்படுத்துகிறீர்கள்.
நான் மக்களின் கேள்வியை கேட்கிறேன்.
இல்ல, எந்த மக்கள் கூட சொன்னாங்க சொல்லுங்க.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.